நாட்டை விட்டு தப்பி ஓடிய வங்கதேச பிரதமர் sheikh hasina உயிருக்கு பயந்து இந்தியாவில் தஞ்சம். இத்தனை ஆண்டு சிறையில் இருக்கும் எதிர்க்கட்சியின் முக்கிய தலைவரை இப்போது அந்நாட்டின் குடியரசுத் தலைவர் விடுதலை செய்துள்ளார். 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. அமலுக்கு வந்த ஊரடங்கு உத்தரவு. என்ன நடக்கிறது வங்கதேசத்தில்? அங்கு வாழும் இந்தியர்களுக்கும் இந்த சர்ச்சைக்கும் என்ன சம்பந்தம்? அவர்களின் வீடுகள் சூறையாடப்படுவதின் காரணம் என்ன? கலவர நாடாக மாறிய வங்கதேசத்தின் பின்னணி சூழ்ச்சியில் யார்? மாணவர்களின் போராட்டமாக தொடங்கியது எப்படி நாட்டின் மிகப்பெரிய கலவரங்களில் ஒன்றாக மாறியது? இராணுவ ஆட்சி முறைக்கு தள்ளப்பட்டது எப்படி? பல்வேறு கேள்விகள், குழப்பங்கள் அனைத்தையும் முழுதாக ஆராய்கிறது இந்த பதிவு. வங்கதேசத்தில் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு பிரச்சினை தொடர்பாக அரசு ஆதரவாளர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மீண்டும் ஏற்பட்ட கலவரத்தில் 70க்கும் மேற்பட்டோர் சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலைமையில் வங்கதேசத்தின் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலைவாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்ததுதான் சர்ச்சை என பல நாடுகளுக்கு தெரிய வந்தது. இந்த இடஒதுக்கீடு முறை பாரபட்சமாக இருக்கிறது எனவும் பிரதமர் sheikh hasina பதவி விலக வலியுறுத்தியும் மாணவர்கள் போராட்டம் கடந்த மாதம் நடந்தபோது வன்முறை வெடித்தது. இதைத் தொடர்ந்து 30% இடஒதுக்கீட்டை 25% அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் குறைந்து உத்தரவிட்டது. இந்நிலையில் தலைநகர் தாக்காவில் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் குதித்தனர். இந்த போராட்டத்துக்கு அவாமி லீக் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருதரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை வெடித்தது. போராட்டம் கலவரமாக மாறியது. தலைநகர் தாக்கா எங்கும் அசம்பாவிதங்கள், உயிரிழப்புகள், படுகொலைகள், மோசமான தாக்குதல்கள் என மாறத் தொடங்கியது. நிலைமை கைவிட்டு போனது. பிரதமரின் வீட்டை முற்றுகையிட்டனர் போராட்டக்காரர்கள். பிரதமரின் உயிருக்கு ஆபத்துள்ளதென அறிந்த அவரின் மகன் அவரை வேறு வழியின்றி நாட்டை விட்டு வெளியனுப்ப முடிவெடுத்தார். நாட்டுக்காக தன்னை இத்தனை வருடங்கள் அர்ப்பணித்தவர் என்பது அவரை தடுத்தாலும் இந்த நிலையில் வேறு வழியில்லை என்பதால் அந்த முடிவை நாங்கள் எடுத்தோம், அவரை வற்புறுத்தி அனுப்பி வைத்தோம் என அவரின் மகன் கூறியுள்ளார்.
மேலும் அவர் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறார், ஆனால் மிகவும் ஏமாற்றம் அடைந்துள்ளார். bangladesh ஐ வளர்த்த நாடாக மாற்ற வேண்டும் என்பது அவரது கனவாக இருந்தாலும் கடந்த 15 ஆண்டுகளாக தீவிரவாதிகளிடமிருந்தும் பயங்கரவாதிகளிடமிருந்தும் பாதுகாத்து அதற்காக கடுமையாக உழைத்ததால் இந்த நிலை அவருக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. மீண்டும் அவர் வங்கதேசத்திற்கும் வரமாட்டார், தேர்தல்களிலும் அரசியலிலும் ஈடுபடவே மாட்டார் என்றும் அவரது மகன் கூறியுள்ளார். நாட்டை விட்டு ஹெலிகாப்டரில் கிளம்பிய sheikh hasina டெல்லியின் அருகில் உள்ள அகர்தலாவில் தரையிறங்கினார். இந்திய அரசாங்கம் அவசர கூட்டம் கூட்டி பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு ஷேக் ஹசீனாவுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்றும், ஆனால் புகலிடம் மட்டும் வழங்க முடியாது என்றும் கூறியுள்ளது. அதாவது அவர் தரையிறங்கிய அந்த ஹிண்டன் விமான தளத்திலிருந்து ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பத்திரமாக தங்க வைக்கப்பட்டுள்ளார். இது தற்காலிகமான ஒரு உதவி என்றும் அவர் தொடர்ந்து இந்த நாட்டிலேயே தங்க முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் அவரை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளுமா என ஐக்கிய நாடுகளின் கூட்டத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் பிரிட்டன் அரசிடமும் அணுகியுள்ளனர். எப்போது எந்த நாட்டிற்கு sheikh hasina புறப்படுவார் இந்தியாவிலிருந்து என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. மேலோட்டமாக பார்த்தால் மாணவர்கள் முன்வைத்த இடஒதுக்கீடு பிரச்சனைதான் இது. ஆனால் அடிப்படை பொருளாதார காரணங்களும் இதன் உள்ளே இருக்கிறது. கோவிட் bangladesh ஐ பொருளாதார ரீதியாக கடுமையாக பாதித்தது. அது மட்டுமில்லாமல் உக்ரைன் மோதலின் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயர்ந்தன. பணவீக்கம் 17 முதல் 20% அதிகரித்தது. எனவே இவை அனைத்தின் அடிப்படையில் இப்போது மக்கள் தெருக்களில் தங்கள் விரக்தியை வெளிப்படுத்தும் சூழ்நிலைக்கு வந்துள்ளனர். ஆனால் இதில் பல சந்தர்ப்பவாதிகளும் ஈடுபட்டுள்ளனர், இந்த சமயத்தை பயன்படுத்தியுள்ளனர் என்பதை நாம் மறுக்க முடியாது. அது எதிர்க்கட்சியான BNP கட்சியாகவும் இருக்கலாம், அல்லது bangladesh ஜமாத் இ இஸ்லாமியாகவும் இருக்கலாம். அவர்கள் இந்த போராட்டத்தில் பெரிதளவில் ஈடுபட்டு இந்த கலவர நிலையில் குளிர்காய்ந்து கொண்டுள்ளனர் என்பதற்கு சரியான உதாரணம் இப்போது அவர்கள் தலைவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் எதிர்க்கட்சியான bangladesh தேசியவாத கட்சி என்னும் BNP கட்சியின் தலைவர் மற்றும் bangladesh இன் முன்னாள் பிரதமருமான கலிதா ஜியாவை இப்போது சிறையில் இருந்து விடுவிக்க ஜனாதிபதி முகமது சஹாபுதீன் உத்தரவிட்டுள்ளார். ஆம், 2018ஆம் ஆண்டு 2.5 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்பான ஊழல் முறைகேடு வழக்கில் இவருக்கு 17 வருட சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டது. இப்போது நாடு முழுவதும் வன்முறை போராட்டங்கள் வெடித்ததை அடுத்து அவரது போட்டியாளரான ஷேக் ஹசீனாவின் ராஜினாமா மற்றும் பதவி விலகலை தொடர்ந்து ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் இந்த முடிவை ஜனாதிபதி எடுத்துள்ளார் என்பது நம்மால் அறிய முடிகிறது.
ஜியாவின் விடுதலைக்கான ஜனாதிபதியின் உத்தரவு இராணுவ தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி பிரமுகர்களை உள்ளடக்கிய ஒரு சந்திப்பின் போது செய்யப்பட்டது. bangladesh இல் அமைதியின்மை ஹசீனாவின் அரசாங்கத்தின் மீதான அதிருப்தியால் தூண்டப்பட்டது. குறிப்பாக ஒரு சர்ச்சைக்குரிய வேலை ஒதுக்கீட்டு முறை பெரும் வன்முறை மற்றும் உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியதால் ஜனாதிபதி வேறு வழியின்றி அவர்களின் பேச்சை கேட்டு இந்த முடிவை எடுத்துள்ளார் என்றும், இதன் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இப்போது BNP கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்க முயற்சிக்கும் போது ஜியா அரசியலுக்கு திரும்புவது bangladesh இன் அரசியலின் தன்மையை மாற்றக்கூடும். வரவிருக்கும் வாரங்கள் மற்றும் மாதங்களில் கடுமையாக பிளவுபடும் அரசியல் சூழலில் மக்கள் கருத்து, நிர்வாகம் மற்றும் ஆட்சித்தன்மை போன்ற பிரச்சனைகளை அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் எவ்வாறு கையாளப் போகிறது என்பதை வைத்து bangladesh இன் எதிர்கால போக்கு முக்கிய வழியில் தீர்மானிக்கப்படும். ஆனால் அந்நாட்டின் மிகப்பெரிய கலவரங்களில் ஒன்றான இதில் எதிர்க்கட்சிகள் மட்டுமில்லாமல் bangladesh இன் நலனுக்கு விரோதமான உலகின் மிகப்பெரிய வெளிநாட்டு சக்திகளின் தலையீடுதலும் உள்ளது என அரசியல் ஆர்வலர்களால் சந்தேகிக்கப்படுகிறது. பிரதமரின் வீட்டுக்குள்ளே நுழைந்து மொத்த வீட்டையும் சூறையாடியும், தலைநகரின் பொது சொத்தை சேதப்படுத்தியும், நாட்டின் சட்ட ஒழுங்கை கெடுத்தும், பெண்களை சாலையில் தாக்கியும், பல நூறு பேர்களை கொன்று குவித்தும் இந்த பயங்கரவாதிகள் இன்னும் சாதாரணமாக நடமாடிக்கொண்டிருப்பது எப்படி? இந்த பயங்கரவாதிகள் தண்டிக்கப்படுவார்களா? என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில்: சிறையில் இருக்கும் ஒரு தண்டனை கைதியையே விடுவிக்க வேண்டிய நிலையில் இருக்கும் ஜனாதிபதி என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? எதிர்க்கட்சி வந்து ஆட்சியை பிடிப்பதை வேடிக்கைதான் பார்க்க முடியும். இந்த நிலையில் இந்தியா வங்கதேச எல்லை பகுதிகள் அனைத்திலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அங்கிருக்கும் இந்தியர்கள் பலரும் தாக்கப்படும் நிலையில், குறிப்பாக இந்துக்களாக இருந்தால் அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றுவது போன்ற காட்சிகள் வெளிவந்துள்ளன. அங்கிருக்கும் இந்து கோவில்கள் தீ வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் தலைநகரே திங்கட்கிழமை தீயில் பற்றி எரிந்தது. இந்த நிலையில் 1000 இந்துக்கள் இரவோடு இரவாக ரோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டனர் என்றெல்லாம் வதந்திகள் பரவி வரும் நிலையில் அதை நம்ப வேண்டாம், தவறான பொய்ப்பதிவுகளை இணையத்தில் நம்பி பகிர்ந்து சட்ட சிக்கலில் ஈடுபட வேண்டாம் என இந்திய அரசாங்கம் வேண்டுகோள் வைத்துள்ளது பொதுமக்களிடம். இந்து சிறுபான்மை குடும்பங்கள் அல்லது கோயில்களுக்கு இந்த கலவரத்தின் போது உதவி தேவைப்பட்டால் அழைப்பதற்கு உதவி எண்களை பட்டியலிட்டு bangladesh இராணுவம் வழங்கியுள்ளது. வங்கதேசத்தில் போராட்டக்காரர்களுக்கும் இராணுவ தலைமைக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போது இடைக்கால ஆட்சி அமைக்க உள்ளதாகவும் விரைவில் தேர்தல் அறிவிக்கப்படும் என்றும் அந்நாட்டு குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார்.